Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Daily income.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். அனைவருக்கும் வெற்றி கிடைக்கும் என்பது உத்திரவாதம் கிடையாது. ஆனால் வாய்ப்பு கிடைக்கும் என்பது உத்திரவாதம் உண்டு. இந்த வாய்ப்பை அவர் எப்படி பயன்படுத்துகிறார் என்பதற்கு உத்திரவாதம் உண்டு. வாழ்க்கையில் யாருக்குமே வெற்றி என்பதற்கு உத்திரவாதமே கிடையாது. சாதனை செய்வன்றவங்களுக்கும் உத்திரவாதம் கிடையாது. வெற்றி என்பது உத்திரவாதமாக வருவதில்லை. வாய்ப்பு மட்டுமே அனைவருக்கும் வருகிறது. வாய்ப்புகளை யார் ஒருவர் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்கள் உத்திரவாதமான வாழ்க்கைக்குள் நுழைகிறார்கள். நாம் பெறுகிறோமா? நாம் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துகிறோமா? பல நேரங்களில் நாம் தவற விடுகின்ற விஷயமே அங்குதான் நடக்கிறது. காலத்திற்கு நீ பயந்து கொள். காலமே இரவு, காலமே பகல், காலம் உன்னை மாற்றிவிடும். காலத்தை யாராலும் வெல்ல முடியாது. காலம் உங்களை வெல்லும். காலத்தை நீ வெல்ல வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் காலத்தோடு போக்கில் நீ சமாதானம் செய்து கொள்ள வேண்டும். சமாதானம்தான் வழி, எதிர்த்து நிற்பதில்லை. காலத்தோடு நீ சமாதானம் செய்து கொள். எதை உன்னால் ஒழிக்க முடியாதோ அதை நீ முறைப்படுத்திக் கொள். வெற்றியை எட்டும் வரை ஓய்வில்லாமல் போராடுங்கள். நம்முடைய வாழ்க்கையை யார் முறைப்படுத்துவது? நமக்கு என்று சிந்தனை இருக்கிறது, நமக்கு என்று கற்பனை இருக்கிறது, நமக்கு என்று சுவாசம் இருக்கிறது. சுவாசத்தோடு சரியான விகிதத்தில் நாம் எப்படி மேலேறுவது? புத்தர் சொன்ன ஒரே வார்த்தை, தர்மத்துடன் நீ செயல்படு. எதுவாக இருந்தாலும் சரி, நீ தர்மத்தோடு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். எல்லோர் வாழ் வாழ்க்கையிலும் ஒரு சிலர் இருப்பார்கள், நீ உருப்பட மாட்ட அப்படி. ஆனால் அவங்க முன்னாடி நீ உருப்படணும், அதை பற்றி யோசிக்கணும். உருப்பட மாட்டேன்னு சொன்னவங்க முன்னாடி அவங்கள எப்படி ஜெயிக்கிறதுன்னு நீங்கள் யோசிக்கணும். இந்த பாயில் படுக்க வைத்து கொண்டு என் அம்மா பறக்கும் தட்டுகளை கப்பல்களை பற்றி கதை சொல்வார்கள். உங்கள் வாழ்க்கையில் கிழிந்த பாய் ஒரு நாளும் வராது, பறக்கும் கம்பளம் மட்டுமே வரும். நீங்கள் வித்தியாசமாக சிந்தித்தால் வெற்றி நிச்சயம். ஒரு சில மேடையில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நீ கடலில் பார்த்தீன்னா முதல்ல உன் காலை நினச்சிடு, ஏன்னா உன் கால் பட்ட தண்ணி இந்த உலகம் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கும். செய்கிறதுங்கிறது வெறி கிடையாது, சாதனை செய்வது என்பது வெறி கிடையாது, தோல்வியே கிடையாது. நம்மளுடைய வெற்றியை அனைவரும் கொண்டாட வேண்டும். சிகரம் என்பது மிக உயரம். சிகரத்தின் உயரத்தை தொடுவது ஒரு பெரிய கலை, அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். சிகரம் தொட்ட மனிதர்கள் யார் தெரியுமா? நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன். யாரோ ஒருவர் தொட்ட சிகரத்தை தொடுவதில்லை, சிகரத்தின் எல்லையை தொட்டவர்கள்தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.